இந்த நாள்ல, இந்த வருஷத்துல இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் எனக்கு நடந்துட்டால் நல்லா இருக்கும், இந்த மாதிரி காரியங்களை என் வாழ்க்கையில சம்பவிச்சுட்டா சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி நாம நினைப்போம். ஆண்டவர் இன்றைக்கு நம்ம கூட இருக்கிறதுனால ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் எல்லாவற்றை காட்டிலும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை, இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு அற்புதம் கிடையாது, அப்போ அற்புதமாக நடந்ததே கிடையாது அப்படின்னா இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வருஷத்திலே நீங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைய போகிறீர்கள். விருத்தி அடைகிறது அப்படின்னா நாளுக்கு நாள் அந்த விருத்தியா இருக்கும். நாளுக்கு நாள் ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. நீங்க பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அந்த பிஸ்னஸ்ல நாளுக்கு நாள் வளர்ச்சி இருக்கும். நீங்க ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா அதுல ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களை ஒரு கனமுள்ள ஸ்தானத்துக்கு நேரா உங்க இருக்கக்கூடிய ஞானத்தையும் விவேகத்தையும் ஆண்டவர் வெளிக்கொண்டு வந்து காண்பிக்க ஆரம்பிச்சு உங்களை அடுத்தடுத்த ஸ்தானங்களுக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு போக ஆரம்பிப்பார். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நீங்கள் விருத்தி அடை.